அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தின விழாவை முன்னிட்டு இளந்தமிழர் பேரவை அமைப்பிற்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தினம் கொண்டாடப்படுவது எதற்கு என்பதை முன்வைத்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலையில் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக ஊதியம் வேண்டும் என்று போராடினர். ஆண்கள் செய்யக்கூடிய அதே வேலையைத்தான் நாங்களும் செய்கிறோம், எங்களுக்கு சமமான ஊதியம் வேண்டும் என்று உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தில் எழுபத்தைந்து பெண்கள் உடல் கருகி தன்னுடைய உயிரை விட்டனர். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க் மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் என்னவென்றால், ஆணுக்கு பெண் சமமானவள், அவளுக்கு நிகராக ஊதியத்தை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் எட்டு. அந்த நாளைத்தான் நாம் இன்று மகளிர் தினமாக கொண்டாடுகிறோம். அப்போ மகளிர் தினம் கொண்டாடப்படுவது எதற்கு என்றால், ஆணுக்கு பெண் சமமானவள் என்பதை இங்கு சொல்லப்படுகிறது. ஆனால் ஆணுக்கு பெண் சமமாக மதிக்கப்படுகிறாளா இன்று என்றால் சற்று கேள்விக்குறிதான். ஆண் வீரமிக்கவன், பெண் மென்மையானவள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா உண்மையாக சொல்லப்போனால் பெண் வீரமிக்கவள், ஆணுக்கு நிகராக பெண்ணும் வீரமிக்கவள். ஆனால் என்ன சொல்லப்படுகிறது? அவள் மாதவிடாய் காலங்களில் பலவீனமாக இருப்பாள், அவள் குழந்தையை பெற்றெடுப்பதனால் அவள் பலவீனமாக இருப்பாள், இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் இவையெல்லாம் அந்த நேரங்களில் இருக்குமே தவிர ஆணுக்கு நிகராக பெண் வீரமிக்கவளாக இருக்கிறாள். இதற்கு உதாரணமாக எல்லா உயிரினங்களிலுமிருந்து பார்க்கலாம். ஒரு விலங்கினத்தை எடுத்து பார்க்கலாம், சிறு பூச்சினத்தை எடுத்து பார்க்கலாம். சிங்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், காட்டிற்கே ராஜா, கர்ஜிக்கக்கூடியது. ஆனால் பெண் சிங்கம்தான் ஆண் சிங்கத்திற்கு வேட்டையாடி கொண்டு வந்து உணவை தருகிறது. அங்க பெண் சிங்கம் குழந்தையை பெற்றெடுக்கிறது. எந்த விதத்திலும் அது பலவீனமாக இல்லை, வீரம் நிறைந்துதான் இருக்கிறது. அதே போல பூச்சி இனத்தை எடுத்துக்கொள்ளலாம். தேனி தேனி ஆண் தேனியை எப்படி தேர்ந்தெடுக்கும் என்றால், அதோடு உறவு கொள்வதற்கு மிக உயரமாக பறக்குமாம். அப்படி வந்த உயரமான இடத்திற்கு எந்த தேனி வருகிறதோ அதோடு மட்டுமே உறவு கொள்ளுமா. பிறகு அந்த தேனி இறந்து விடுமா. பெண் தேனி கூட்டுக்கு திரும்பி இனப்பெருக்கம் செய்து கூட்டுக்கு ராணியாக வாழ்கிறது. வீரத்தில் சமமாகத்தான் இருக்கிறது. இப்படியாக ஆணுக்கு நிகராக பெண் சமமானவள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, பெண்ணை எப்பொழுதுமே ஆண் சார்ந்துதான் பெண் வாழ்கிறாள் என்ற நிலைப்பாடு உள்ளது. இதுவும் முற்றிலுமாக நாம் யோசிக்க வேண்டியது. பெண்ணை சார்ந்து ஆண் வாழ்கிறானா, ஆணை சார்ந்து பெண் வாழ்கிறாளா? பாருங்கள், நம்ம சொல்லுவோம், ஒரு கணவனை சார்ந்து, தகப்பனாரை சார்ந்து, சகோதரனை சார்ந்துதான் பெண் வாழ்கிறாள் என்று. ஆனால் உண்மையில் பார்த்தால் ஒரு பெண் இறந்துட்டா அப்படின்னா அந்த ஆண் தனியாக வாழ்வது இல்லை. ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கிறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்து போறாரு. ஆனா பெண் அளவுல அப்படி இல்லை. ஒரு ஆண் இறந்து போனாலும் கூட தைரியமா இருப்பா, தம் பிள்ளைங்களை படிக்க வைப்பா, வேலைக்கு போவா. அப்போ யோசிச்சு பாருங்க, பெண் சார்ந்து இல்லை, ஆணை ஆண் தான் பெண்ணை சார்ந்து வாழ்கிறான் என்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது. சோ மகளிர் தினம் கொண்டாடப்படுவது என்பது ஆணுக்கு நிகராக பெண்ணும் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், அவளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதே. சோ மகளிர் தினம் கொண்டாடப்படுவது ஏதோ கோல போட்டி வைப்பதற்காகவோ, சமையல் போட்டி வைப்பதற்காகவோ, அழகு போட்டி வைப்பதற்காகவோ அல்ல. ஆணுக்கு சமமான உரிமையை கொடுப்பதே ஆகும். மாண்புமிகு மகளிர் என்ற உரிமையை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.